எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் காக்கநல்லூர் விவசாயி மணிகண்டன். இப்போ நம்ம மொதல் நாள் வேலையெல்லாம் முடிச்சுட்டு மறுநாள் காலையில் பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு ஆறாவோ பத்து நிமிஷத்துக்கு முன்னாலேயே கிளம்புதோம். ஆனால் நமக்கு முன்னாலேயே பார்த்தீங்கன்னா இந்த வயலை பார் வாங்குறதுக்காக காலையில் வந்து, ஏன்னா நைட்லலாம் மழை பெய்யுது அப்படிங்கிறனால காலையில் வந்து டிராக்டரு சரியாக நீங்கள் பார்க்க முடியும். நம்ம ஃபுல்லாகவே பேசியிருந்தோம். அங்கே சரியான காற்று, அதனால தான் வாய்ஸ் ஓவர் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இப்போ நமக்கு எடிட்டிங் வேலைலாம் வரக்கூடாது, இந்த மாதிரியாக வேலையும் பயங்கரம் அசதி ஓவர் அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம ஓன் வாய்ஸில் பேசிக்கிட்டே இருந்தோம். ஆனால் நம்ம பேசுனது எதுவுமே கேட்கல சரியாக. பின்னால் பார்த்திங்கன்னா நிறைய ஓன் வாய்ஸ் பேசியிருப்போம். இது பார்த்திங்கன்னா நம்ம எடிட்டிங்கில் பேசிக்கிட்டு இருக்கோம். அதாவது என்னடா தொடர்ந்து நீ இதே தான் காட்டிக்கிட்டு இருக்க அப்படின்னு நினைக்க வேண்டாம். இங்கே நம்ம செய்கிற வேலையை, அதாவது இப்போ ரீல்ஸ் போடுறவங்க இந்த மாதிரியே நம்ம அடிக்க ஏற்கனவே சொல்லியிருப்போம். அவங்க ஒரு பாட்டு அந்த மாதிரியே வச்சு டான்ஸ் அவங்களுக்கு தெரிஞ்சதை அப்படியே பண்ணிட்டு போயிடுவாங்க. இங்கே நமக்கு இப்போ நம்ம வெளியே போக முடியாது, நம்ம தலைக்கு மேலே வேலை அப்படிம்பாங்க. அந்த மாதிரியாக பார்த்திங்கன்னா சரியான வேலை. இது போக பார்த்திங்கன்னா இங்கே தனியூர் ஆளாக போராடுறது எல்லா விஷயத்துலையுமே ரொம்ப கஷ்டம். இது எல்லாருக்குமே தெரியும். அப்போ நம்ம பதினாலு வருஷமாக விவசாயம் கற்றுக்கிட்டோம் கற்றுக்கிட்டோம்னு சொன்னால் மாத்திரம் போதாது, என்னையை நானே செக் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு தான். அதாவது இப்போ பார்த்திங்கன்னா என்னோடய தீவிர ஆசை நம்ம முழு நேர விவசாயியாக மாறணும். அப்போ நம்ம ஆசைப்பட்டுக்கிட்டே இருந்தால் மாத்திரம் போகாது, அதுக்கான முயற்சியில் ஈடுபடணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் இப்போ நம்ம வேலை செஞ்சுக்கிட்டு இருக்க இடம். அதாவது நம்ம இது வரைக்கும் தனியாக அந்த மாதிரியாக கிழங்கு வாழை இதெல்லாம் போட்டு பழகலை. நடுவை நெல் நடுவை மாத்திரம்தான் நட்டிருப்போம். இந்த வருஷம்தான் நம்ம இந்த மாதிரியாக கிழங்கு வகைகள் இதெல்லாம் பயிரிட போகிறோம். அதுக்கான முயற்சியில் தான் இறங்கியிருக்கோம். அப்போ இந்த வய ஒரு ஏக்கர் கரெக்டாக ஒரு ஏக்கர் நாலு வயலாக இருக்குது அங்கே வாழை. அடுத்து பார்த்திங்கன்னா நேற்று நம்ம பிடிச்ச பார் போட்டிருக்கிறது தெரியும். இப்போ நாலாவது வய ரெண்டு வாழை ரெண்டு வய வாழை போட்டிருக்கோம். ரெண்டு வய இப்படி தரிசாக உழுது போட்டிருக்கோம். இதில் தான் நம்ம சிறுகிழங்கு வைக்கிறதுக்காக இப்போ பார் வாங்கிக்கிட்டு இருக்கோம். இது நம்ம வந்த உடனே ஆரம்பித்து இந்த சுற்று வரப்பு கட்டிக்கிட்டு இருக்கோம். அதை தான் வீடியோவில் காட்டுதோம். அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா நிறைய எல்லா வேலையுமே கஷ்டம்தான். இதில் பொதுவாக பார்த்திங்கன்னா நம்மளை நம்ம சோதிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான். அதாவது இங்கே காசு யாருக்குமே ஈஸியாக கிடைக்க போகிறதில்ல, இவ்வளோ கஷ்டப்படணும். இதில் மண்வெட்டி பிடிக்கிறவங்க என் கையை காட்டுவோமே அப்படின்னு சொல்லிட்டு தான் காட்டுதேன். பயங்கர கஷ்டம்தான். நம்ம அடிக்கடி மண்வெட்டி வேலைகள் நிறைய பழகியிருக்கோம். இருந்தாலும் மறந்துடக்கூடாது. அப்புறம் முழு நேர விவசாயியாக நம்ம மாறும்போது பார்த்திங்கன்னா யாரையும் நம்பி இருக்கவும் முடியாது. அதுக்காக ஆரம்பித்தது தான். நேற்று ஃபுல்லாகவே அந்த வேலை ஒரு நாலு அரை ஆள் பார்க்குற வேலை அது, அதை முடிச்சிட்டோம். இப்போ நம்ம ஆரம்பிச்சிருக்க இடம் பார்த்திங்கன்னா மூன்றரை ஆள் பார்க்குற இடம். இதையும் முடிச்சிருவோம் அப்படிங்கிற நம்பிக்கையில் தான் வந்து ஆரம்பித்து பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
இதில் என் நண்பர் வந்தார், கொஞ்ச நேரம் நின்னார், போயிட்டார். அப்புறம் அப்பாவும் வருவாப்பில். அவங்களுக்கு ஆடு மேய்க்கிறது, அது போக பார்த்தீங்கன்னா இன்னும் வாழை போட்டிருக்கோம். அந்த மாதிரியாக அந்த வயலெல்லாம் சுற்றி பார்த்துட்டு இப்போ நம்ம வாங்கிக்கிட்டு இருக்கும்போதே கரெக்டாக ஒரு எட்டே முக்காலுக்கு தான் வந்தாப்புல. சரி, இதெல்லாம் நம்ம சமாளித்து தான் ஆகணும். ஏன்னா நம்ம தனியாக பண்ணும்போது யாரோட சப்போர்ட்டும் கண்டிப்பாக எதிர்பார்க்க முடியாது. எல்லா வேலையும் நம்ம தான் பார்த்தே ஆகணுங்க கட்டாயத்தில் பண்ணிக்கிட்டு இருக்கோம். தொடர்ந்து விவசாயம் பண்ணுவோம். எல்லோரும் வீடியோவை பாருங்கள், விவசாயம் பழகுங்க. கஷ்டப்படாமல் இங்கே எதுவுமே கிடைக்காது. இது தனி ஒரு ஆளாக போராடுறது மிகப்பெரிய கஷ்டம். இங்கே மழையும் நம்மளை தொந்தரவு பண்ண வந்துக்கிட்டே இருக்குது.
பார்த்தீங்கன்னா நம்ம சுற்றுவரப்பு கட்டி வந்துக்கிட்டு இருக்கோம். இதில் முக்கியமான விஷயம் ஒன்று சொல்லாமல் விட்டுட்டோம். நேற்றே சொல்லியிருந்தோம் நம்ம பெரிய வீடியோவில். இந்த மாதிரியாக வலிச்சு வைக்கிறது பார்த்தீங்கன்னா நம்ம அடுத்து இந்த மாதிரியாக பார் வாங்குறதுக்காக தான் இந்த விளிம்பில் ஃபுல்லாகவே மண் வச்சுட்டு வருவோம். இந்த பக்கம் பாதி இந்த பக்கம் பாதியாக வைக்கணும். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா இந்த மாதிரியான கட்டிகள் வரும்போது நம்ம எச்சரிக்கையாக இருக்கணும், இல்லை காலை வெட்டிடுவோம். ஏற்கனவே ஒரு ரெண்டு இடத்துல எனக்கே இப்போ காலை வெட்டியிருக்கு. அதை இப்போ காட்ட முடியாது, ஏன்னா இதில் ரத்தம் வர்றது அந்த மாதிரியான விஷயத்தை வீடியோவில் அப்லோட் பண்ணக்கூடாது, அதனால் அதை காட்ட மாட்டோம். இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த மாதிரியாக தான் வரப்பு கட்டணும். இது நம்ம உள்ளே தேவைப்படுத்த தட்டை எந்த மாதிரியானாலும் பிரிச்சுக்கிடலாம். அதுக்காக பண்ணுற விஷயந்தான். தொடர்ந்து பார்ப்போம். பார்க்க முடியும் நீங்கள் ஒரு மூணு மாதத்துக்கு மேலேயே, ஒரு ரெண்டு மாதம் குறையாமல் இருக்கும். தரிசாக தான் இருந்த வய இது. இப்போ நம்ம அப்படியே பார் பிடிச்சி வந்துக்கிட்டு இருக்கோம். இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும் என்ன பார்க்கணும்னா மண்புழு தான். இந்த மண்புழுவை பார்த்தீங்கன்னா நம்ம விவசாயிகளின் நண்பர் அப்படின்னு சொல்லுவாங்க. இதை எல்லாருமே கையில் எடுக்க கொஞ்சம் கூச்சப்படுவாங்க. ஆனால் விவசாயத்துக்கு இது எவ்வளோ முக்கியத்துவம்னு விவசாயிகளுக்கு தெரியும், நிறைய நண்பர்களுக்கு தெரியும். நம்ம ஸ்கூலில் படிக்கும்போதே நமக்கு இதோட அருமையை சொல்லி கொடுத்துருப்பாங்க. இதெல்லாம் நம்மளை ஒன்றும் தீங்கு பண்ண போகிறதில்ல. ஆனாலும் இதை நம்ம ஊடையில் வேலை பார்க்கும்போது தீங்கு பண்ணியிருந்தோம். அதாவது தெரியாமல் அந்த மண்வெட்டிகள் வெட்டிடும். அப்புறம் பார்த்தீங்கன்னா மீன் பிடிக்க இதுக்கெல்லாம் பயன்படுத்துவோம். ஆனாலும் நமக்கு மண் வளம் அதிகமாக இருக்க காரணம் மாட்டுச் சாணம் தான். இந்த மாதிரியான மண் புழுக்களை அதிகமாக எடுத்து வரும். நம்ம என்ன விதமான மருந்து அடித்தாலும் சரி, மாட்டுச்சாணம் அது அதிகமாக விவசாயத்துக்கு பயன்படுத்தும் போது இழந்த அந்த உரத்தன்மையை கொண்டு வரும். என்னடா மண்வெட்டியை கட்டுறேன்னு பார்க்காதீங்க. இந்த ஒரு மண்வெட்டியை வச்சு தான் நம்ம அங்கேருந்து பார்த்தீங்கன்னா இங்கே வரைக்கும் ஒரு கோடு போட்டிருக்கோம். இதில் பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங்கில் ஒரு லைட்டாக ஒரே இடத்துல கிராஸ் ஆகிட்டு அதை அப்படியே நம்ம பின்னால் திரும்பி பார்த்துக்கிட்டே அப்படியே ரிவர்ஸில் தான் அப்படியே வழி. இது எந்த அளவுக்கு நம்ம வேலை பார்த்துருக்கோம் அப்படிங்கிறதையும் சொல்லுங்கள். இதனால தான் அதாவது எப்படின்னா விவசாயிகளை வில்லேஜ் விஞ்ஞானி அப்படின்னு சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன். என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா இந்த ஒத்த மம்பட்டியை வச்சு தான் அந்த வயல் போகிற போக்குலேயே இந்த வரப்பு கட்டுறது.
அதுக்கேற்றாப்புல அப்படியே வளைஞ்சி அப்படியே பார் போடுவோம். இதில் பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங்கில் லைட்டாக ஒரு இடத்துல கோணி இருக்கும். ஏன்னா இது நம்ம சொந்தவே தான். நம்ம அஞ்சு வருஷத்துக்கு அப்புறமா பண்ணுறதுனால லைட்டாக இருக்கலாம். நம்ம வேலைகள் எப்படி இருக்குது அப்படின்னு கமெண்டில் சொல்லுங்கள். அந்த பக்கமாக இப்போ தான் அப்பா டீ வாங்கிட்டு வந்தாங்க. டீயும் காலையில் சாப்பாடும். ஏன்னா நம்ம பன்னெண்டு மணி வரை இங்கே இதை தான் ரெடி பண்ண போகிறோம் வயலை, அதனால் சாப்பாடோடு வந்துட்டாங்க. பார்த்தீங்கன்னா எல்லா வேலையுமே கஷ்டம்தான். ஆனால் விவசாயம் மாத்திரம் ஏன் கஷ்டப்படுற விவசாயி அந்த மாதிரியாக ரொம்ப அதிகமாக போய்கிட்டு இருக்கு அப்படின்னு நம்மளும் யோசனை பண்ணிக்கிட்டே இருக்கோம். இதில் நிறைய கமாண்ட்லாம் இருக்கும், ஏன் மற்ற வேலையெல்லாம் கஷ்டம் இல்லையா அப்படிங்கிற மாதிரியான கேள்வி இருக்கும். எல்லா வேலையுமே நமக்கு எப்படியா, அதாவது எப்படின்னா யாரோ ஒரு முதலாளியோட அவங்களோட பணத்தை முதலீடு பண்ணியிருப்பாங்க, அதுக்கு கீழே நம்ம வேலை பார்ப்போம். நம்மளோட சம்பளங்கிறது அந்த எட்டு மணி நேரம் பன்னெண்டு மணி நேரத்தில் வாங்கிட்டு வந்துடுவோம். ஆனால் விவசாயம் பண்ணுறவங்களோட நிலைமையை பார்த்தோம்னா கண்டிப்பாக நல்ல மழை வந்தாலும் தூங்க முடியாது, வெயில் அடித்தாலும் தூக்கம் வராது. அப்புறம் அந்த மாதிரி அப்படின்னால காற்று பயங்கரமாக அடிக்கி இந்த நேரத்துலையும் அந்த வாழையெல்லாம் பார்த்தீங்கன்னா தெரியும் இந்த மாதிரி ஆடிக்கிட்டு இருக்குங்கிறது. இப்படி பல பிரச்சனையை சந்திக்குது விவசாயிகள். இங்கே லாபம் கடைசி வந்தால் தான் உண்டு அப்படிங்கிற மாதிரியா இருக்குது. அதுதான் நிஜம். ஆறு மணிக்கு ஆரம்பித்தோம், நம்ம வேலை முடியலை. ஆனால் நம்ம எனர்ஜி முடிஞ்சிட்டு பசி கொடுக்க ஆரம்பிச்சிட்டு நம்ம வேலை பார்க்கதே பார்த்தீங்கன்னா சாப்பிட தான். இருந்தாலும் மம்பட்டியை சுத்தமாக தொடச்சி வச்சிட்டோம் அப்படின்னா அப்புறம் வந்து நம்ம வேலை பார்க்க ஈஸியாக இருக்கும். இப்போ ஒம்பது ஐம்பது கரெக்டாக காலையில் ஆறு மணிக்கு ஆரம்பித்தோம். பார்த்தீங்கன்னா தெரியும் எல்லாம் அந்த வரப்பு சிறுகிழங்குக்கு வரப்பு வெட்டுத வேலை தான் பெருசாக இருக்கும். அதை ஃபுல்லாக கட்டி முடிச்சிட்டோம். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா இதை சாப்பிட்டு வந்து, ஏன்னா கொஞ்சம் எனர்ஜி போயிட்டு சாப்பிட்டா தான் இதெல்லாம் இன்னும் கொஞ்சம் ஆழப்படுத்தணும். அது கொஞ்சம் ரிஸ்க்காக உள்ள வேலை. அந்த பக்கமும் அதே மாதிரியாக கொத்தணும். அதுக்கப்புறமா அந்த மாதிரி அப்பா பார் போட்டுக்கிட்டு இருக்காப்புல அதே மாதிரியாக பார் போடணும். வயிறு பசி கொடுத்துட்டு, அதாவது இப்போ பத்து மணி தான் கரெக்டாக. இப்போ நம்ம ஒரு ஆள் வேலை அறநூறுவாய்க்கு வேலையை முடிச்சிட்டோம். இது ஒரு நாலு மரக்கார அப்பாடு இருக்கும். நீங்கள் பார்க்குற நண்பர்கள் யாரும் திருநெல்வேலி பக்கம் இருந்து பார்த்தீங்கன்னா சொல்லுங்கள், சிறுகிழங்கு பார் வாங்குது ஒரே ஆளாக நாலு மரக்காரப்பாடு வரப்பு கட்டி முடிச்சிருக்கோம். அறநூறுவா கொடுக்கலாமா என்னங்கிறத நம்ம சாப்பிட போய்கிட்டு இருக்கோம். அப்பாவுக்கு கொஞ்சம் லேஸ் வேலையாக கொடுத்துருக்கு. அந்த பக்கமெல்லாம் கொஞ்சம் கஷ்டமான வேலை, இது கொஞ்சம் ஈஸி தான். இது வேலை பார்க்குறவங்களுக்கு தெரியும். அப்புறமா பார்த்தீங்கன்னா ஒரு எஸ்ஸு, அதாவது இங்கிலீஷ் வார்த்தையை ஒரு எள்ளு. நாங்கள் மம்பட்டியிலேயே பழகுவோம். படிக்கலைன்னு நீங்கள் தான் நினச்சிக்கிட்டு இருக்கலாம். நாங்கள் படிக்கட்டாலும் மண்வெட்டியில் நிறைய வேலைகளை பழகி வச்சுருக்கோம். இங்கிலீஷ் எழுத்தையும் மண்வெட்டியாலையும் எழுத முடியும்.
இப்போ சாப்பிட்டு வந்துட்டோம். இதுதான் பார்த்தீங்கன்னா ஊத்தங்காய் கொத்துறதுங்கிறது. கீழே இருக்க அந்த ஈர மண்ணை அப்படி வெட்டி போடணும். இது கொஞ்சம் கஷ்டமான வேலை தான். சாப்பிட போனோம். ரொம்ப ஆழப்படுத்தலை, லைட்டானாலும் அது கொஞ்சம் அழுத்தமாக கொத்த வேண்டியிருக்கும். அப்போ நமக்கு வயிறு வலி கொடுக்க ஆரம்பிச்சிடும். அதனால தான் அங்கே கிழக்க பார்த்தீங்கன்னா இதே வேலையை தான் வய ஃபுல்லாகவே கொத்தி போடுற மாதிரியான ஒரு வேலை அது. சேனக்கிழங்கு ஊத்தங்கால் கொத்துறதுங்கிறது. நம்ம அதுவும் ஒரு வீடியோ அப்லோடு பண்ணியிருப்போம், போய் பாருங்கள்.
கொத்திக்கிட்டு இருக்கும்போதே பார்த்தீங்கன்னா ஒரு பூச்சி வந்தது. இந்த பூச்சி நேற்றுலேருந்தே நிறைய வந்துக்கிட்டே இருந்துச்சு. இதை பார்க்காதவங்க பார்த்துக்கிடுங்க. இதுதான் புள்ள பூச்சி. இதுக்கு கடிக்க தெரியாது. புள்ள பூச்சின்னு சொல்கிறதுக்கு தக்கன ரொம்ப குழந்த மாதிரியான ஒரு பூச்சி. நமக்கு எல்லாரும் பார்த்துருப்பீங்க, பார்க்காதவங்க பார்த்துக்கிடுங்க. அது மண்ணை தேடி குழி தோண்டி உள்ளே ஒளிஞ்சிக்கிட்டே இருக்குது. மூடி வச்சிரும் ஐயப்போ. இதை பிடிக்க தான் காக்காதெல்லாம் வந்து நம்ம சுற்றி சுற்றி வருது.
ஏற்கனவே நம்ம சொன்ன மாதிரி தான் இங்கே தனியாளாக போராடுறதும் கஷ்டம், தனியாக ஒரு வேலை பார்க்குறதும் கஷ்டம்தான். நம்ம கஷ்டம் கஷ்டம்னு நினச்சிக்கிட்டே இருந்தோம்னா கண்டிப்பாக முன்னேறவே முடியாது. ஏன்னா முன்னேறின எல்லாருமே இங்கே கஷ்டப்படாமல் யாருமே பணக்காரரும் ஆகலை, முன்னேறவும் இல்லை. அப்போ நம்ம அதாவது ஒரு பழமொழி சொல்லுவாங்க, ஆமை வெல்லும் முயலாமை வெல்லாது அப்படிங்கிற மாதிரி. ஏன்னா ஆமை பார்த்திங்கன்னா பைய பைய தான் நடக்கும், ஆனால் கடைசி முயலை விட வேகமாக போய் முடிச்சிடும் அந்த போக வேண்டிய இடத்துக்கு. அப்புறம் முயலாமை அப்படிங்கிறது நம்ம எந்த முயற்சியும் செய்யணும் செய்யணும்னு நினச்சிக்கிட்டே இருந்தோம்னா முடியாமல் போயிடும். ஆரம்பிச்சிடணும், அதில் லாபமோ நஷ்டமோ அதை நல்லா பழகிட்டு ஆரம்பித்தோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்மளும் போக வேண்டிய இடத்துக்கு நிச்சயமாக சீக்கிரமாக போய் சேரலாம். இங்கே கஷ்டப்படாமல் எதுவுமே கிடைக்காது. இப்போ நம்ம போகும்போதே பார்த்திங்கன்னா கரெக்டாக மதியானம் பன்னெண்டு மணி, காலையில் ஆறு மணிக்கு ஆரம்பித்தோம். கிட்டத்தட்ட ஆறு மணி நேரம் ஒரு இதில் சாப்பாட்டையும் அந்த மாதிரி அரை மணி நேரம் தான் முடிஞ்சிருக்கும். அது போக நம்ம நிறைய விவசாயத்தில் பழகலாம், கற்றுக்கிட்டே இருக்கலாம். இதில் என்ன இப்போ நம்ம முடிச்சுட்டு வீட்டுக்கு கிளம்பிட்டோம். நம்ம வீடியோவை தொடர்ந்து பார்த்துக்கிட்டு இருக்க எல்லாருக்கும் மிகப்பெரிய நன்றி. முடிஞ்சால் ஷேர் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. தொடர்ந்து அடுத்தடுத்து நமக்கு நம்ம கிராமத்தில் நடக்கிற வீடியோக்களை தான் எடுத்து அப்லோடு பண்ணுதோம். கூடிய சீக்கிரம் நிறைய நண்பர்கள் கூப்பிட்ருக்காங்க, வெளியும் போய் என்னென்ன மாதிரியாக விவசாயம் பண்ணுறாங்க அப்படிங்கிறதையும் எடுத்து அப்லோடு பண்ணுவோம். இப்போ நம்ம காலையில் போகும்போது பார்த்திங்கன்னா டிராக்டர் அடிச்சுக்கிட்டு இருந்துச்சு ஆறு மணிக்கு. அந்த வயலை தான் இப்போ கிராஸ் பண்ண போகிறோம். அதை நம்ம போகும்போது பார்த்தா காலையில் இதெல்லாம் பார்த்திங்கன்னா அங்கே மழை நேரம். அப்போ நம்ம விவசாயிகள் நஷ்டம் இல்லாமல் பண்ணுறதுக்கு இது ஒரு உதாரணமாக உங்களுக்கு அமையும் தான் இதையும் காட்டுதோம். இதை நம்ம போகும்போது அப்படியே உழுதுகிட்டு தான் இருந்துச்சு வண்டி. இப்போ பார்த்தீங்கன்னா பார் போட்டிருப்பாங்க. இதெல்லாம் விவசாயத்தில் நம்ம கற்றுக்கிட வேண்டிய ஒரு விஷயம். நஷ்டம் இல்லாமல் பண்ணணும்னா நம்ம காலையிலேனாலும் வண்டியை வர சொல்லிட்டு, ஏன்னா மழை வந்துட்டுனா சிக்கல், அதனால் ஆளையும் வர சொல்லிட்டுருப்பாங்க, உடனே பார் வாங்கிடுவாங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.